நீ வா, எண்ணூர் அனல் மின் நிலையத்துக்கு வா, அங்க இருக்கிற உலர் சாம்பல் பாரு, அங்க வாழுகிற மக்கள் காற்றை சுவாசிக்க முடியாது, சாம்பலைத்தான். ஏற்கனவே நீ சுவாசிக்கிறது காற்று இல்லை, கந்தக தூசி, கார் வெளியிடுகிற நச்சு ஆலைகள் வெளியிடுகிற புகையை சுவாசித்துக் கொண்டிருக்கிறார். ஏய், பிறக்கும் போதே குழந்தை புற்றுநோயோட பிறக்கிறது என்றால் தாயின் வயிற்றில் இருந்து வரும்போதே நோயோட வருகிறது. இதுல சிப்காட்ல என்னடா தயாரிப்பான்? Polythene, plastic. டே, பிறந்த குழந்தையின் தொப்புள் கொடியிலே பிளாஸ்டிக் துகள்கள் வேணா இருக்கு, வலைவெளியில போட்டு காட்டல, அடுத்த தடவை போட்டு காட்டுறேன். விந்த அணுக்களுக்குள்ளே பிளாஸ்டிக் துகள்கள். டே, நான் சொன்னா பொய் சொல்றேன் அந்த பைத்தியக்கார பையன். இவன் எதுவுமே நான் பேசும்போது புரியாது, நான் போதிக்கும் போது உனக்கு புரியாது, பாதிக்கும் போதுதான் நான் சொல்றது உனக்கு புரியும். பிளாஸ்டிக் தயாரிப்பான், அந்த கழிவை கொண்டு நம்ம ஆத்துல ஊத்துவான், கிணத்துல ஊத்துவான், குளத்துல ஊத்துவான், குழியை தோண்டி ஆள் குழாய் கிணறுக்குள்ள பூமிக்குள்ள ஊத்திட்டு போயிடுவான். நிலம் நஞ்சாயிரும், நீர் நஞ்சாயிரும். இந்த ஆழ கழிவு பாலாறு தண்ணி காவிரி தண்ணி திறக்கும் போதெல்லாம் ஒரு ஆள் உயரத்துக்கு நுர நுரையா தண்ணி வருதே, அப்படிதான் இதுக்கு முன்னாடி வந்துச்சா? தண்ணி வருதா, நுரை வருதா? இங்க இருக்கிற அமைச்சர்கிட்ட கேட்கறதுக்கு மக்கள் நிறைய சோப் போட்டு குளிச்சு விடுறாங்கன்ட்டான். இந்த மாதிரி அறிவாளிகளுக்கு ஓட்டு போட்ட கூட்டமே உன்னை என்ன செய்யறது? என்ன செய்யறது? தர்மாக்கோலை விடுறது, கடல்ல மீன் வளத்தை பெருக்கிறோம்னு சட்டியில மீனை வச்சு மீனுக்குள்ள கடலுக்குள்ள விடுறது. டேய், இவங்களெல்லாம் எங்கடா கண்டுபிடிப்பீங்க? தேடி தேடி பார்த்து ஓட்டு போடுறீங்களா நீங்க இவங்கள? எப்படி இந்த சிப்காட் தொழிற்சாலைகள்ல வர்ற கழிவை இப்ப கர்நாடகால இருந்து ஆந்திரால இருந்து இந்த பாலாற்று தண்ணியை திறக்கும் போது என்ன பண்றான்னா, அந்த ஆலைகள் இருக்கிற கழிவை தேக்கி வச்சுக்கிறான். நமக்கு தண்ணியை திறக்கும் போது அதோட சேர்ந்து திறக்கிறான். அது வரும்போது அப்படியே நுரையா வருது. அப்ப அந்த நுரை என்ன பண்ணுது? அப்படியே போய் எங்க போனாலும் நிலத்தடி நீர்ல அந்த ஆலை கழிவு நஞ்சு போய் படியுது. அதுல விளையிறது நஞ்சா விளையும். அதை சாப்பிட்டா நீ விஷத்தை சாப்பிடுறியா உணவை சாப்பிடுறியா? யோசிச்சுக்க. இந்த கரையில ஓடுற நதியில இரு கரையிலையும் மானு, மயிலு, கொக்கு, குருவி, யானை, காட்டெருமை, சிங்கம், புலி, கரடி, காக்கை, கொக்கு எல்லாம் அந்த நீரை தான் குடிக்குது. அப்புறம் அந்த நீர் பூமிக்குள்ள போகுது. அதை தான் நீ ஆள் குழாய் கிணறு போட்டு அல்லது கிணறை வெட்டி குடிக்கிற. இப்ப தண்ணி குடிக்கிறியா விஷத்தை குடிக்கிறியா? இப்ப இந்த ஆளை தண்ணி எங்க ஊத்துவான்? அங்கதான் ஊத்துவான். போய் பாடுறா, நொய்யலார என்ன பாடுபடுத்தி வச்சிருக்கான்னு போடுறா. போய் பாடுறா, வைகையை போய் பாடுறா, வாடா என் ஊருக்கு வைகைக்கு வாடா, என்னோட வந்து பாடுறா. ஒண்ணும் கிடையாது உனக்கு, ஒண்ணுமே கிடையாது.
திரும்ப திரும்ப நான் சொல்றேன், இன்னொரு முறை இங்க பாரு, உதயசூரிய ரெட்டல, உதயசூரிய ரெட்டல, உதயசூரிய ரெட்டல, உதயசூரிய ரெட்டல, அரை அங்குலம் கூட இந்த நாடு வளர்ச்சியை எட்டல. நல்லா புரிஞ்சுக்க தம்பி. அங்க மதுரையில எல்லா ஊர்லயும் டிஃபன் பாக்ஸ் கொடுக்குறான். நான் DMK tiffin box, tiffin box. என் தம்பி ஒருத்த கேட்டான், டிஃபன் இங்க இருக்கு, பாக்ஸ், டிஃபன் பாக்ஸ், டிஃபன் எங்க இருக்கு? எங்க விவசாயிக்கிட்ட இருக்கு. டிஃபன் எங்க இருக்கு? எங்க விவசாயிக்கிட்ட இருக்கு. தம்பி நீ ஏர்போர்ட் கட்டி பறப்பா தம்பி, கொஞ்சம் போவா தம்பி. அந்த பறக்கும் போது, பறந்து போகும்போது வயிற்றுல பசிக்கும் தம்பி. தம்பி அதுக்கு சோறு பூமியில இருந்தா போகணும் தம்பி. எப்படி தம்பி புரிஞ்சுக்கிருச்சா? புரிஞ்சுக்கிருச்சா? நான் சொல்றது உனக்கு வேடிக்கையா இருக்கு. டேய், சந்திர மண்டலத்துக்கு சந்திராயனை அனுப்புகிறோம், சந்திர மண்டலத்துக்கு சந்திராயனை அனுப்புங்க, அனுப்புங்க ஐயா. சயின்டிஸ்ட் ஐயா, சயின்டிஸ்ட் ஐயா, உங்களுக்கு சாப்பாடு எங்க சம்சாரி தான் ஐயா அனுப்பணும் ஐயா.
நாம் தமிழர் கட்சி சார்பில் சமீபத்தில் சொந்த நிலத்தில் அகதியாகும் தமிழர்கள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் பேசிய நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டின் நிலங்கள் ஆக்கிரமிப்பு, தொழிற்சாலையின் கழிவு நீரால் ஏற்படும் விளைவுகள் குறித்து விரிவாக பேசினார். தொழிற்சாலையில் இருந்து வரும் கழிவு நீர்களால் பிறக்கும் குழந்தைகளுக்கும் புற்றுநோய் ஏற்படுகிறது. இதை நான் சொன்னால் பொய் என்று சொல்வார்கள். நான் போதிக்கும் போது அது உங்களுக்கு தெரியாது, ஆனால் நீ பாதிக்கும் போது அது தெரியும் என சீமான் அவர்கள் உரக்க தெரிவித்தார். அதேபோல் பாலாறு காவிரியில் வரும் தண்ணீர்கள் எல்லாம் தற்போது நுரையாக மாறி வருகிறது. அதற்கும் காரணம் இதுதான். தொழிற்சாலையிலிருந்து வரும் கழிவு நீர்களை இது போன்ற ஆறுகளில் கலந்து விடுவதும் நிலத்துக்குள் விடுவதும் தான் தொழிற்சாலைகளின் வேலை. மேலும் அந்த நீர்களை நாம் குடிக்கும் போது தண்ணீரை குடிக்கிறோமா அல்லது விஷத்தை குடிக்கிறோமா என்ற கேள்வியும் எழுப்பினார். நீர் என்பது மனித உயிர்களுக்கும் மட்டுமல்ல, அது பொதுவான ஒன்று. அதனால் விலங்குகள், பறவைகள் அனைத்து உயிருக்கும் ஆபத்து என்ற தகவலை உணர்த்தினார். அதைத் தொடர்ந்து தொழிற்சாலைகளில் அரிசியும் சோறும் உற்பத்தி செய்ய முடியாது, அதனால் அதை விவசாயிகள் தான் உங்களுக்கு தர வேண்டும் என சீமான் அவர்கள் உரித்த பாணியில் பேசினார்.